உங்கள் வீட்டில் பாவக்காய் இருக்கா? பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி புளிக்குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் புளி ஊற வச்சிடலாம். நான் வந்து அதுக்கு ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இதை நல்லா பிச்சு போட்டு ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கே வந்து புளி ஊறட்டும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு, மூணு பெரிய வெங்காயம், நான் சிறுசாக இருக்கிறேன் மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு தக்காளி, வேறு எதுவுமே பெருசாக தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாவக்காய் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றி பாவக்காய் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யறப்ப இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி புளிக்குழம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வணங்கட்டும். காவாசி பதத்துக்கு வணங்குற அளவுக்கு வணங்க வச்சுருங்க. பாருங்க, ஒரு கா பதத்துக்கு நல்லா வணங்கிடுச்சு. இது கூட வந்து நான் கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன், நாட்டு சர்க்கரை. நீங்கள் வந்து அஸ்கா சர்க்கரை, கட்டி வெல்லம் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரும்பு சர்க்கரையும் உப்பும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இது வந்து நல்லா வணங்கட்டும். அது வரைக்கும் நல்லா வணக்கிட்டே இருங்க. மூடி போட்டு மூடி வச்சு கூட நம்ம வணக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா எண்ணெய் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருப்போம், அதனால அதே எண்ணெயில் வந்து நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். இதுக்கு கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, கால் டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உரிச்சு வச்சிருக்கிற பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருகாப்பில் தழை, பொடுசா நறுக்கின வெங்காயம், இது எல்லாமே சேர்த்து நல்லா பச்சை வாசம் போய் வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டிங்க அப்படின்னா தான் புளிக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சாலும் சரி, வெளியில் சூடு பண்ணி வச்சாலும் சரி, ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிடலாம். அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து குறையவே குறையாது. வெங்காயம் வணங்குறப்ப நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு இருந்தால் நல்லா இருக்கும் சாப்பிட்றப்ப. பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு, கோல்டன் ப்ரௌனில் வ வணங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா வ வணங்காது. நம்ம ஆனால் அரைச்சி போட்டோம்னா அப்படின்னா சூப்பராக வணங்கிரும். குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு, தோசை, சப்பாத்தி இதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். மிக்ஸி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தண்ணி வேண்டியது இல்லை. இப்போ இந்த தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கோம், அந்த தண்ணி மிக்ஸி ஜாரில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியுமே ஊற்றிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வணங்கி பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணங்கணும். வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம பொடி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போ தக்காளி ஊற்றினா நல்லா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லைட்டாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்றது தெரியுது. உங்களுக்கு இந்த டைம்லேயும் கூட வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். பட் நாம் லாஸ்ட்டாக புளி கரைசல் சேர்த்துறப்ப அந்த அப்போ தண்ணி ஊற்றினாலும் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சுண்டி வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மிளகு வடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது பெருசாக எந்த மிளகு பொடியும் வேண்டியதில்லை. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நான் சின்ன ஸ்பூன் அப்படிங்கிறா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் அப்படிங்கிறா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆட்டவே ஆட் பண்ணியிருக்கேன். காரம் வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது நல்லா கொதிச்சு அந்த பொடியோட பச்சை வாசங்கள் போனோன்னுமே எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வர தெரியும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம புளி கரைசல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்க, இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு கெட்டியாக இது பண்ணிட்டு கூட பாவக்காய் போட்டுக்கலாம். நான் இந்த அளவுக்கு இருக்கிறப்ப பாவக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். பாவக்காய் நல்லா வெந்துருட்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வணக்கணும் அப்படிங்கிறனால பாவக்காய் வந்து நல்லா வெந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த டைமில் வந்து பாவக்காய் ஆட் பண்ணிட்டேன். பாவக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க மூடி வச்சு. இந்த டைமில் நீங்கள் காரம் செக் பண்ணி பாருங்கள். பத்தலைனா கூட இந்த டைமில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா பச்சை வாசங்கள் வந்து பெருசாக தெரியாது. நான் தண்ணியுமே இன்னும் கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். மிச்சமாக இருந்துச்சுன்னா கூட நைட்டு சப்பாத்திக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ இதாக கொதிச்சுட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே நல்லா கெட்டியாகிற அளவுக்கு விட்டுருங்க. பாருங்க, சூப்பராக கெட்டியாக ஒரு பாவக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் வேணும் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep support.